முன்னாள் மாவட்ட தலைவருடைய நாகராஜ் அவர்களுடைய வீட்டுக்கு யாரோ அடையாளம் தெரியாத நபர்கள் இரவு நேரத்தில் 2:45 நேரத்தில் வந்து அவங்க வீட்டுக்கு வந்திருக்காங்க. அது நாங்கள் காவல்துறையோட கம்ப்ளைண்ட் கொடுத்தோம். சில நாட்களாகியும் தகுந்த நடவடிக்கை எடுக்கலை. கேட்டதுக்கு ஒரு நபரை நாங்கள் வந்து விசாரிச்சுட்டு இருக்கோம் அப்படின்னு சொன்னாங்க. சரி, இன்னொரு நபர் வந்து பொம்சந்திரா சார்ந்தவங்க, அவங்கள கூட விசாரணை பண்ணிகிட்டு இருக்கோம், அவங்க மேலே தகுந்த நடவடிக்கை நாங்கள் எடுக்கிறோம்னு சொல்லியிருக்காங்க. இப்போ ஏஎஸ்பி சார்கிட்ட வந்து பேசணும். சார், ரொம்ப நாளாக ஆயிடுச்சு, நீங்கள் ஆக்ஷன் எடுக்காமல் இருக்கீங்க. ஒரு முன்னாளுடைய மாவட்ட தலைவருக்கு இந்த நிலைமை என்ன, சாதாரணுடைய காரியகர்த்தாக்கு எந்த மாதிரி ஒரு நிலைமை இருக்குன்னு நீங்கள் யோசனை பண்ணி பாருங்கள். அவங்க ஏற்கனவே நிறைய த்ரெட்டன்ஸ் இருக்குது. அதான் தெய்வக்கு வந்து இது நீங்கள் தக்க நடவடிக்கை எடுக்கணும்னு சொல்லி வலியுறுத்திருக்கோம். அவருக்கு பாதுகாப்பு வழங்க கோரி கூட கேட்டிருக்கோம். அதனால் அவங்க எல்லாம் ஆலோசனைப்படி சட்டப்படி நாங்கள் நடவடிக்கை எடுக்கிறோம், கவலை வேண்டாம் அப்படின்னு சொல்லி எங்களுக்கு உறுதி சொல்லியிருக்காங்க. தகுந்த நடவடிக்கை இருக்கிறாங்கன்னு சொல்லி நம்புகிறோம். பாரத் மாதா கி ஜெய். முன்னாள் மாவட்ட தலைவருடைய நாகராஜ் அவர்களுடைய வீட்டுக்கு யாரோ அடையாளம் தெரியாத நபர்கள் இரவு நேரத்தில் 2:45 நேரத்தில் வந்து அவங்க வீட்டுக்கு வந்திருக்காங்க. அது நாங்கள் காவல்துறையோட கம்ப்ளைண்ட் கொடுத்தோம். சில நாட்களாகியும் தகுந்த நடவடிக்கை எடுக்கலை. கேட்டதுக்கு ஒரு நபரை நாங்கள் வந்து விசாரிச்சுட்டு இருக்கோம் அப்படின்னு சொன்னாங்க. சரி, இன்னொரு நபர் வந்து பொம்சந்திரா சார்ந்தவங்க, அவங்கள கூட விசாரணை பண்ணிகிட்டு இருக்கோம், அவங்க மேலே தகுந்த நடவடிக்கை நாங்கள் எடுக்கிறோம்னு சொல்லியிருக்காங்க. இப்போ ஏஎஸ்பி சார்கிட்ட வந்து பேசணும். சார், ரொம்ப நாளாக ஆயிடுச்சு, நீங்கள் ஆக்ஷன் எடுக்காமல் இருக்கீங்க. ஒரு முன்னாளுடைய மாவட்ட தலைவருக்கு இந்த நிலைமை என்ன, சாதாரணுடைய காரியகர்த்தாக்கு எந்த மாதிரி ஒரு நிலைமை இருக்குன்னு நீங்கள் யோசனை பண்ணி பாருங்கள். அவங்க ஏற்கனவே நிறைய த்ரெட்டன்ஸ் இருக்குது. அதான் தெய்வக்கு வந்து இது நீங்கள் தக்க நடவடிக்கை எடுக்கணும்னு சொல்லி வலியுறுத்திருக்கோம். அவருக்கு பாதுகாப்பு வழங்க கோரி கூட கேட்டிருக்கோம். அதனால் அவங்க எல்லாம் ஆலோசனைப்படி சட்டப்படி நாங்கள் நடவடிக்கை எடுக்கிறோம், கவலை வேண்டாம் அப்படின்னு சொல்லி எங்களுக்கு உறுதி சொல்லியிருக்காங்க. தகுந்த நடவடிக்கை இருக்கிறாங்கன்னு சொல்லி நம்புகிறோம். பாரத் மாதா கி.